அளவில்லா அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ரமளான் அதிலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், என்ன நல்லமல்களை செய்ய வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். ரமலானுடைய மகத்துவத்தையும் அதனுடைய சிறப்பு தன்மைகளையும் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். ஆனால் நாம் அந்த ரமலானை வெறும் பொழுதுபோக்காக ஏதோ ஒரு சடங்குகளை போன்று நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனை அந்த ரமலானை சரியான முறையில் நாம் பயன்படுத்தாமல் நஷ்ட வழியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதனுடைய சிறப்புகளை நாம் எண்ணி பார்ப்போமே ஆனால் ரம் வாழ்நாள் பூரா ரமலானாக இருக்கக்கூடாதா என்று நாம் எண்ணிக்கொண்டிருப்போம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரஹ்மத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு அல்லாஹ்வுடைய வழியில் செல்லக்கூடிய ஒருவர் ஒரு நாள் நோன்பு நோற்றால் அவர் அந்த நோன்பிற்கு பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய முகத்தை எழுபது ஆண்டு காலம் நரக நெருப்பிலிருந்து தூரம் வைப்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கின்றன. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஒரு நாள் நோன்பிற்கே இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது என்றால் நாம் ரமலான் மாதம் முழுவதும் பேணுதலாக முறையான முறையில் அதை பேணி நாம் வைப்போமேயானால் இன்ஷா அல்லாஹ் மகத்தான நன்மைகளை பெறக்கூடியவர்களாகவும் இறையன்பை பெறக்கூடியவர்களாகவும் நாம் திகழ முடியும் என்பதனை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. எனவே வருகின்ற இந்த நோன்பை நாம் பேணுதலாகவும் முறையாகவும் கடைப்பிடித்து அனைத்து நன்மைகளும் பெறக்கூடிய அருள் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.